ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பால்கோவா தான் செய்ய போகிறேன். நான் அங்கன்வாடியில் பால் பவுட்ரு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த பவுட்ரு வச்சு நான் பால்கோவா செய்ய போகிறேன். தேவையான ட்ரை ஃப்ரூட்ஸு நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு அரை கப்பு பால் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரை கப்பு பால் இப்போ ஒரு பவுலில் நான் சேர்த்துக்கிறேன். இதை எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போது அரை கப்பு பால், பச்சை பால் இல்லைன்னா காய்ச்சின பால் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் எடுத்திருக்கேன். அரை கப்பு பால், 2 கப்பு பால் பவுட்ரு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 கப்பு பவுட்ரு, அரை கப்பு பால். ஸ்டவ்லெல்லாம் வைக்கிறதில்ல, நம்ம தனியாக அப்படியே வச்சு முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக நல்லாயிருக்கும். இது ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம் சீக்கிரமாக. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். நம்ம வந்து பால் பவுட்ரு எடுத்த கப்புலேயே ஒரு அரை கப்பு சர்க்கரை எடுக்கிறேன். நான் வந்து சர்க்கரையும் 2 ஏலக்காய் போட்டு நல்லா மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். வாங்க, இது எந்த ஸ்டேஜில் நான் கலக்கி வச்சுக்கிறேன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம கட்டி இல்லாமல் கலக்கி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கலக்கி சைடில் வச்சுருங்க. இதுக்கு தேவையானது இப்போ வந்து ஒரு 1/4 கப்பு அளவுக்கு நெய் எடுத்துக்கலாம் நம்ம. இது சுத்தமான நெய், நல்லாயிருக்கும். வீட்டிலே நான் காய்ச்சிருந்து கடாய் வச்சுட்டு ஸ்டவ்வில் மீடியம் சிம்மில் நெய் சேர்த்துக்கலாம். முதல்ல நெய் நல்லா உருகட்டும், லைட்டாக சூடு ஏறட்டும். சிம்மில் தான் வச்சுக்கணும், ஸ்டவ் வந்து ஹையில் வைக்கக்கூடாது. இதுக்கு வந்து கொஞ்சம் நெய் தேவைப்படுது. நான் வந்து இவ்வளோ தான் நெய் சேர்க்குறேன். அடுத்து நான் நெய் சேர்க்க மாட்டேன், இதுவே போதும் எனக்கு. நம்ம லைட்டாக கரண்டி வச்சு லைட்டாக கரைச்சி விட்டுக்கலாம். நல்லா கரைஞ்சிருச்சு. ஸ்டவ் வந்து சிம்மில் தான் இருக்குது பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. நம்ம இப்போ கலக்கி வச்சுக்கிற மாவை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா சூடு ஏறிடுச்சு. எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு நீங்கள் மாவு பார்த்துருப்பீங்க. வாங்க இப்போ சேர்த்து நம்ம லைட்டாக கிண்டிக்கலாம். ஸ்டவ் சிம்மில் தான் இருக்கணும், இல்லைன்னா கரிஞ்சிரும். பாருங்கள், நான் எல்லா மாவும் சேர்த்துக்கினேன். நல்லா க்ளீனாக வலிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ கரண்டியை வச்சு நம்ம லைட்டாக கிண்டி விடலாம். கிண்டிகிட்டே இருக்கணும், கை விடாமல். ஸ்டவ் சிம்மில் தான் இருக்கணும். நல்லா கிண்டி விடுங்க. அந்த நெய் இந்த பால் பவுட்ரு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கிண்டிக்கலாம். பாருங்கள், ஒரு ஸ்டேஜில் வந்துருச்சு இது. இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் கிண்டி விட்டுக்கலாம். அடுத்து வந்து நான் சர்க்கரை பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறேன் இல்லையா, சர்க்கரை ஏலக்காய், அதை வந்து இதில் சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். கைவிட்டால் அடி பிடிச்சிடும்.
இப்போ நம்ம நல்லா இந்த ஸ்டேஜுக்கு நல்லா கிண்டிகிட்டே இருக்கலாம். ஏன்னா இது வந்து லைட்டாக கெட்டியாகும். மீடியமாக ஒரு இலங்குன பதத்தில் வரும்போது இது கொஞ்சம் தண்ணியாகவே இருக்குது. ஸ்டவ்லேயே வச்சு நம்ம கிண்டிகிட்டே இருக்கலாம். நல்லா கெட்டியாக வரும் ஒரு பதத்துக்கு. வந்தம்போது நம்ம இறக்கி ஒரு தட்டில் சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு நல்லா கிண்டணும். நல்லா ஒரு சூப்பரான ஸ்மெல் வருது பாருங்கள். சூப்பராக நல்லா இருக்குது, நல்லா வாசனையாக இருக்குது. அந்த நெய் வாசனை, நெய் பால், இந்த பால் பவுடரோடு சேர்த்து சூப்பரான ஒரு நல்ல மணம் வருது. சூப்பராக நல்லா இருக்குது பாருங்கள். நான் ஒரு தட்டில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். இது ரெடி ஆகிடுச்சு. பால்கோவா சூப்பரான பால்கோவா ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ இந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குல்ல பார்க்கவே, சூப்பராக இருக்குது. நம்ம கடையில் எப்படி கிடைக்குதோ அதே மாதிரி சூப்பரான ஒரு பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஒரு ஸ்பூனோ இல்லை ஒரு கரண்டியோ ஏதாவது வச்சு நம்ம தட்டு ஃபுல்லாக நல்லா தடவி விட்டுடலாம். நல்லா ஒரு லெவலாக நம்ம பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. ஒரு 1/4 மணி நேரம் வைக்கலாம், அப்படியே ஆறிடும் நல்லா. ரொம்ப சூப்பரான ஒரு பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. யார் யாருக்கெல்லாம் இந்த பால்கோவாவை பிடிக்குமோ அவங்க எல்லோரும் நல்லா சாப்பிட்டு பார்த்துட்டு செஞ்சு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா நான் போடுற வீடியோலாம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். போட்ட உடனே நீங்கள் பார்க்குவீங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறாதீங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறாங்க, லைக்கே பண்ணுறதில்ல. தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு பால்கோவா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வைக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட அவ்வளோவா இல்லை, இருக்கிறத நான் வச்சு செஞ்சுருக்கேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது. சாப்பிடவே ரொம்ப நல்லா சுவையாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். யாருக்கு இந்த ஸ்வீட் ரொம்ப பிடிச்சிருக்கோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய்.